நீர் விளையாடேல். நீச்சல் தெரியாமல் பெரிய வெள்ளத்தில் அல்லது கடலில் நீந்தக்கூடாது. நமக்கு தெரியாத துறையில் தலையிடுவது இழப்பை ஏற்படுத்தும். அதுபோல் வெள்ளம் பெருக்கெடுத்தோடும் ஆறு, கடல், குளம், ஏரி போன்ற நீர்நிலைகளிலும் நம்மை விட வயதில், அனுபவத்தில், அறிவில் சிறந்தவரை துணையாக கொண்டு அவர் தம் அறிவுறுத்தலின்படி நடக்க வேண்டும். இதனால் நாம் எடுத்த செயல் இடையூறின்றி இனிதே நிறைவேறும். மிகைப்பட சொல்லேல். ஒரு செய்தியை உண்மைக்கு மாறாக கூட்டி சொல்லாதே, உள்ளதை உள்ளவாறு சொல்ல வேண்டும். தேவையான அளவிற்கு அதிகமாக பேசக்கூடாது. அதிகம் பேசினால் கேட்பவருக்கு சலிப்பு ஏற்படும், நம் மீது மதிப்பும் இருக்காது. எனவே ஒரு பொருள் குறித்து வேற்றுமை பாராட்டாது வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் சமூக ஒற்றுமை வளரும். எனவே ஊர் மக்களுடன் ஒத்து வாழ வேண்டும்.